மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ் குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். எனது வாழ்வில் முதல் குருவும் திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரி தமிழ்துறை ஓய்வு பெற்ற பேராசிரியருமான எனது தந்தையாருமான முனைவர் கணேசன் அவர்களின் திருப்பாதம் பணிகிறேன். இன்று 24/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 11ஆம் நாள் உத்தராயணம். இன்றைக்கி சிசிர ருதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி சுப முகூர்த்த நாளும் கூட. இன்றைக்கி திருமணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணலாம். இன்றைக்கி அதற்கான காலம். ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சதுர்த்தை காலை 11:14 வரை இருக்குது. பின் பௌர்ணமி வந்துடுது. இன்றைக்கி சாயந்தரம் பௌர்ணமி இருக்குது. அதனால் இன்றைக்கி பௌர்ணமி பூஜை விரதமெல்லாம் மேற்கொள்வது சிறந்த அமைப்பாக இருக்கும். பூர நட்சத்திரம் காலை 8:20 முடிய பின் உத்தர நட்சத்திரம் வந்துடுது. கண்ட யோகம், வணிஜை கரணம், மேற்கே சூலம், அதற்கு பரிகாரம் வெள்ளம். இது மேல்நோக்கு நாள். எல்லா நல்ல நிகழ்ச்சிகளும் இன்றைக்கி செய்யலாம். ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 5ஆம் இடத்து சந்திரன் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு கிரகநிலை. இருந்தாலும் 6ல் கேது வந்து கெடுக்கக்கூடிய கிரகமானவர். அவர் வந்து 6ல் இருக்கிறது அப்படி ஒரு விசேஷமான அமைப்பு அல்ல. அதே போல் 11ஆம் இடத்துல சனி, சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது ஒரு பெரிய நல்ல அமைப்பாக தான் அதை நம்ம பார்க்கணும். 12ல் விரயஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளால் உங்களுக்கு இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் ஆதாயம் கிடைக்கும். பொருள் ஆதாயம் நிறையா கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பொருள் வரவு, நீங்கள் எங்கேயாவது ஒரு முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா அதற்கான ஆதாயம் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுலேருந்து வரக்கூடிய திருப்பி வரக்கூடிய உங்களுக்கு தொகைகள்லாம் கையை வந்து சேரும். 5ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பலமாக இருக்கார். அதனால் உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கான திட்டங்கள்லாம் நீங்கள் இப்போ தீட்டுவீங்க. மகனோ மகளோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணத்துக்காக பார்ப்பீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பணியில் ஒரு நிம்மதியான மனநிலை நிலவிக்கிட்டே இருக்கும்.
குடும்பத் தலைவர்கள்லாம் ஒரு பெரிய மதிப்பு மரியாதையோட இன்றைய நாளில் விளங்குவீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டு சுப விசேஷங்களுக்கெல்லாம் வெளில போனீங்கன்னா உங்களுக்குன்னு கிடைக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்லாம் மிக அருமையாக இருக்கிறது. உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல கேது இருக்கார். அதே போல் சந்திரனும் 5ஆம் இடத்துக்குள்ளே வர இருக்கார். அப்படி வரும்பொழுது சிம்மத்தை விட்டு வரும்பொழுது உங்களுக்கு பல விதத்துலேயும் அவர் நன்மையை தான் செய்வார். உங்கள் காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடமானாலும் சரி, உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் சனி, சுக்கிரன், செவ்வாய் இவங்களோட சேர்க்கை உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். அதே போல் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், ராகு இவர்களின் சேர்க்கை லாபத்தையே உங்களுக்கு பெருமளவு கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த மாதம் முடிவில் உங்கள் ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அப்படி இருக்கும் பொழுது புதிய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில் துவங்குவதற்கான ஒரு முதலீடு அதெல்லாம் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுக்கு நல்ல அமைப்பாகவே இந்த நாள் சொல்லப்படுது. விவசாயிகளுக்கு மிகுந்த லாபத்தை ஈட்டக்கூடிய நாளாக இந்த நாளை பார்க்கலாம். குழந்தை பாக்கிய பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் இப்போது அதற்காக ஒரு IVR test அதெல்லாம் பண்ணி ஒரு மருத்துவ பரிசோதனையெல்லாம் செஞ்சு அதற்கு உண்டான ஆயத்த பணிகள்லாம் செய்யலாம். இப்போ அது நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே போல் குழந்தைகளின் மேற்படிப்புக்காக பெற்றவர்கள்லாம் ஏதாவது திட்டங்கள்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக அதை இப்போ நாம் செயல்படுத்தினா அது நல்ல முறையில் நடைபெறும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். 12ல் குரு இருக்காருன்றதுனால அப்படி நடக்காதுன்னெலாம் நம்ம எதிர்மறையாக சிந்திக்க வேண்டாம். அதே போல் ராசிக்குள்ள குரு வரும் பொழுது ராசி புனிதத்துவம் அடையுது. என்னதான் சுக்கிரன் வந்து குருவுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் ராசி புனிதத்துவம் அடையிறதுனால அங்கிருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களே தரும். ஏற்கனவே குரு பகவான் மேஷத்திலிருந்து 7ஆம் பார்வையாக உங்களோட 6வது உங்கள் சுக்கிரன் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனோட வீட்டையே பார்க்கிறார். அதனால் நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருந்த கடன்லாம் இருக்கும், மகன் மகளுக்காக படிப்புக்காகவும் திருமணத்துக்காகவும் வாங்கின கடன்லாம் இருந்தால் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உடனே முடிச்சிருவீங்க ஏப்ரல் மாதத்துக்கு முன்பாகவே.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதே போல் அஷ்டமத்தில் இருந்த நிறைய கிரகங்கள் 9ல் போய் வலுவாக இருக்குது. 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். பாக்கியஸ்தானத்தில் எப்போ 3 கிரக 4 கிரக சேர்க்கையெல்லாம் நடக்குதோ இப்போது பெரிய அளவில் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல் பேச்சு கேட்டு எதையாவது கொண்டு போய் பொருளை விரயம் பண்ணக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் மிகவும் நல்ல நாளாகவே இருக்கிறது. சந்திரன் 3ல் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் உங்களோட மாமன் வழியிலேயோ உங்கள் சகோதர சகோதரிகள் ஒன்று விட்ட சகோதர சகோதரிகள் வழியிலேயோ ஏதேனும் நல்ல தகவல் வருவதற்கு வாய்ப்பு இன்று இருக்கிறது. அதே போல் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சூரியன் புதன் ராகு சேர்க்கை நல்ல அமைப்பாகவே இருக்குது. இது நாள் வரைக்கும் நல்ல வேலை அமையலை, நல்லபடியாக எனக்கு வேலையில் ஒரு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இதை நாம் பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு, கடகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் அஷ்டமத்துக்கு சஞ்சாரம் பண்ணுறார். 7ஆம் இடத்துல இருந்து இது நாள் வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தார். இப்போது அஷ்டமத்தில் போய் கஷ்டங்களை கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விதத்தில் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு அடுத்த மாதம் முதல். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அவர் பார்வை பலம் பெறக்கூடிய ராசிகள்லாம் உங்களுக்கு அதிக அளவில் இருக்குது. அதன் மூலம் நீங்கள் நன்மையான பலன்களையே அதிகம் பெறுவீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு அடுத்த லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறதுனால மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு புது முயற்சி இப்போ மேற்கொண்டீங்கன்னா அது பலிதமாகும். ஏதாவது வேலையில் இருக்கிறவங்க ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை இருக்கிற வேலையிலேயே ஒரு எக்ஸாம் எழுதி அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. முயற்சிகளை கைவிடாதீங்க. முயற்சி திருவினையாக்குங்கிறது பெரியோர் வாக்கு. அதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களோட ராசிக்கு 9ல் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் ராகு. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், அவர் அதிகமாக கொடுக்கக்கூடியவர். கேதுங்கிறவர் கெடுக்கக்கூடியவர், அதை நம்ம பார்த்துருக்கோம். கேது 3ஆம் இடத்துல இருக்கிறது அது ஒரு பெரிய விசேஷமான அமைப்பல்ல. சகோதரர்களால் இருக்கக்கூடிய ஒரு அனுகூலமான தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதற்காக நீங்கள் கவலைப்படணுங்கிறதும் கிடையாது. ஏன்னா ராகு உங்களுக்கு அதிக அளவில் நற்பலன்களையே செய்கிறார், செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வரும் பொழுது மேலும் அந்த பலன்கள்லாம் இரட்டிப்பாக அமையும் கடகராசி அன்பர்களுக்கு.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தில் ராசியிலேயே சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் கொஞ்சம் மனக்கலக்கம் அதெல்லாம் இருக்கும். ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கான கிரகங்கள்லாம் நல்ல அமைப்பிலேயே இருக்குது. சிம்மத்துக்கு எல்லா கிரகங்களும் நல்லது செய்யக்கூடிய விதத்தில் இருக்குது. 7 சனி இருக்குது. 7 சனிங்கிறது கண்ட சனி. கண்ட சனிங்கிறது உடல் ஆரோக்கிய கேடு, இல்லைன்னா ஏதாவது திடீர் விபத்துகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொன்னால் கூட பெரிய அளவில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிப்புகளெல்லாம் தராது. 9 ஏன் அப்படின்னு சொன்னால் 9ஆம் இடத்துல இருக்க குரு உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மையே செஞ்சிட்ருக்கார். அவர் உங்களோட ராசியே பார்க்குறார், இதை 5ஆம் பார்வையை பார்க்குறார். அது பெரிய புனிதத்துவம் அடையுது. நீங்கள் இந்த ஏப்ரல் மாதம் முடிய உங்களுக்கு தைரியமாக இருக்கலாம். நன்மையான பலன்களே அதிகமாக நடைபெறும். இப்போ நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன விசேஷங்கள்லாம் கலந்துக்கிட்டு உங்கள் உற்றார் உறவினர்கள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு பெரிய ஆனந்தம் அடைவீங்க. எல்லாரும் ஒன்றா சேருவாங்க, அவங்கள சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி பார்த்த உறவினர்களெல்லாம் திடீர்னு பார்க்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு ஆனந்த பெருவெள்ளம் ஏற்படும். அதுபோல் அமைப்பு சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ ஏற்பட்டிருக்கு. சுக்கிரன் சனி செவ்வாய் அதெல்லாம் 7ல் சேர்ந்துருக்கு. சுக்கிரன் 7ல் இருக்கிறதுனால கலத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் அவர் காலபுருஷ தத்துவத்தில் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் உங்களோட கலத்திரஸ்தானத்தில் அவர் வந்து உட்கார்றார். அப்படிங்கிறதுனால இப்போ ஏதாவது வரன் உங்களுக்கோ இளம் வயது ஆண் பெண்களுக்கு வரன் தேடி போனாலோ அல்லது தனது மகன் மகளுக்காக பெற்றோர்கள் வரன் தேடி போனாலோ நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பாக இந்த நாளை நம்ம சொல்லலாம். அதன் மூலம் ஆனந்தமான மனநிலையே உங்களுக்கு ஏற்படும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அயனசயன ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அப்படிங்கிறதுனால ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு, அதாவது ஓய்வு மனப்பான்மை மனசுக்குள்ளே இருக்கும். அதனால் நீங்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர். இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு மனப்பான்மை உங்கள் மனசில் இருக்கும். அதனால் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். கேது உங்கள் ராசியிலேயே இருக்கார். அவர் தான் மனச்சோர்வை கொடுக்கக்கூடியவர். அதற்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று பிள்ளையாருக்கு 2 அருகம்புல் சாத்திட்டு வாங்க. தினமும் பிள்ளையாரை வந்து கவனிச்சா கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் விலகும், மனம் தெளிவு பெறும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. அதற்காக பிள்ளையாரை போய் வணங்குறது நல்ல பலன்களெல்லாம் உங்களுக்கு தரும். அதே போல் 6ஆம் இடத்துல சனி சுக்கிரன் செவ்வாய் இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குது. அதனால் கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடுறதுன்னா அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்போ அந்த காலகட்டம் சரியாக இல்லை. ஏன்னா அது ருணரோக சத்துருஸ்தானம்னு உங்களுக்கு சொல்லக்கூடியது. அதில் வந்து இந்த மாதிரி சனி செவ்வாய் இதெல்லாம் இருக்கிறது இந்த காலகட்டம் அது சரியான காலமாக சொல்லக்கூடியதாக இல்லை. அதே போல் 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் உங்களை பொறுத்த வரைக்கும் அது குருவோட வீடு. அதில் சூரியன் புதன் ராகு சேர்க்கை நல்ல பலன்களே கொடுக்கும். கணவன்னா மனைவியால் ஏதோ ஒரு பொருள் சேர்க்கை, அவங்களோட பூர்வீக சொத்தை விற்று அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாலாம் கொடுப்பாங்க, அதுவும் உங்களுக்கு வந்து சேரும். இல்லை மனைவியாக இருந்தாங்கன்னா, கன்னிராசிக்காரங்க மனைவி அது பெண்ணாக இருந்தாங்கன்னா அவங்களோட கணவர் மூலிமா வரக்கூடிய நீண்ட நாள் சொத்து பிரச்சனையெல்லாம் நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெருந்தொகை கைக்கு வரும். அதான் வருதே காசு அப்படின்னு சொல்லிட்டு விரயம் பண்ணிடாதீங்க, அதை சேமித்து வைங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே நல்ல பலன்களையே இந்த நாள் கொடுக்கறது காத்திருக்கு. துளாராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் போய் வெளியிடங்களெல்லாம் பேசும்பொழுது அமைதியாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் 11ல் லாபஸ்தானத்திலேயே சஞ்சாரம் பண்ணாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. நீங்கள் அது கவலையும் பட தேவையில்லை. எப்போதுமே துளாராசிக்காரங்க நியாயத்துக்கு போராடுறவங்க, நியாயத்துக்காக போராடுறவங்க அப்படிங்கிறதுனால அவங்கள பொறுத்த வரைக்கும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஆளுங்க துளாராசியெல்லாம். இன்றைக்கி இருக்கிற நிலைமையை பார்த்தா உங்களுக்கு குரு 7ஆம் இடத்துல இருந்து உங்களோட எல்லா சுபத்தன்மையும் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு நல்ல பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல உட்காந்து உங்களுக்கு அவ்வளவு அனுகூலங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ராகு 6ல் இருக்கிறது மிகுந்த நற்பலன்களையே கொடுக்கும். ராகு பகவான் என்ன செய்கிறாரு? அவர் வந்து சுபத்துவம் பெறுகிறார். அங்கேருந்து பெரிய அளவில் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட பிராப்தங்களை ஏற்படுத்தி தருவார். இப்போ ஏதாவது நீங்கள் இப்போல்லாம் லாட்ரி கிடையாது, லாட்ரி மாதிரி ஒரு பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நீங்கள் எதிர்நோக்கி இருக்கீங்கன்னா அதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சிறிய அளவு தொகையாக இல்லாமல் பெரும் தொகையாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே போல் குடும்பத் தலைவர்கள்லாம் ஒரு நல்ல மதிப்பை வீட்டில் பெறுவாங்க. துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பாக பதவி உயர்வு இந்த மார்ச்லேருந்து ஏப்ரலுக்குள்ளே கிடைக்கும். ஒரு சம்பள உயர்வோட கூடிய பதவி உயர்வு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகள்லாம் ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய அளவில் முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு வியாபாரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இப்போ விவசாயினா பெரிய அளவில் மகசூல் பார்க்க முடியும். அதே மாதிரி வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல பொருள் லாபம் ஈட்டித்தரக்கூடியதாக அவங்களோட தொழில் அமையப்பெறும் இந்த நாளில். துளாராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதிர்ப்புகள்லாம் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு 6ல் ராகு இருக்கிறதுனால எதிர்ப்புகள்லாம் தவிடு பொடியாகவும் ஆகிடும். அதனால நீங்கள் போய் யாரையும் பகைச்சிக்க வேணாம். நீங்கள் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்தீங்கன்னா எல்லா நாளுமே நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் துளாராசிக்காரர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல சந்திரன். அவர் உங்களுக்காக பொருளை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு. தொழில் மூலியமாக, அதாவது நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு பெரிய அளவில் பொருள் வரவு நிச்சயமாக உண்டு. ஏன்னா 10ல் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது அது தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதனால் பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கலாம். அதே போல் உங்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தனவரவும் உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளால் பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். உங்களோட மகனோ மகளோ ஒரு சின்ன ஒரு பாட்டு கிளாஸில் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன அதாவது இசைக்கருவிகள்லாம் வாசிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க ஒரு மேடையில் போய் அரங்கேற்றம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் பெறுவார்கள். அதன் மூலமாக தந்தை தாய்க்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை நம்ம சொல்லலாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் நன்மையே செய்யக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். நீங்கள் வந்து உங்கள் தொழிலையோ வியாபாரத்துலேயோ நல்ல பேர் எடுப்பீங்க. உங்கள் மேலதிகாரி உங்களை பாராட்டுவாங்க. பா இவர் அவர் மாதிரி வேலை செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு உதாரணமாக சக பணியாளர்கள்ட்ட சொல்லுவாங்க. பேர்பட்ட நற்பெயரெல்லாம் எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நாள் அமைஞ்சிருக்கு. சந்திரன் 9ல் இருக்கார். அது அனுகூலமான பலன்களையே வழங்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியானது அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தி செல்லும். நீங்கள் ஏதாவது ஒரு புதிய ஒரு வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு செல்ல காத்திருக்கிறவங்களுக்கு அது நடக்கும். அதே போல் தனுசு ராசி ஆண் பெண் திருமணமாகாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக திருமண வாய்ப்பு இப்போ கைகூடி வரும். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசி அதிபதியே 5ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்கள் ராசியையே பார்க்குறாரு. அது ஒரு சிறந்த விசேஷமான அமைப்பாக நம்ம சொல்லலாம். அப்படி பார்க்கும் பொழுது பல விதத்துலேயும் நன்மையை தரும். நீங்கள் எந்த காரியமும் யோசிக்காமையே செய்யலாம், உங்களுக்கு நற்பலன்களே தரும். என்னடா அது நம்ம வீட்டுக்காரர் போய் இப்படி தடால் தடால்னு இந்த மாதிரி ஒரு வேலையை செய்கிறாருன்னு உங்கள் வீட்டுக்காரங்க அம்மா வந்து கோச்சிக்கிட்டாலும் அது உங்களுக்கு நல்ல பலனையே கொடுப்பதாக அமையும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது ஜென்மசனி விலகி 2ஆம் இடத்துக்கு போயிருக்கு. 2ஆம் இடம் அப்படிங்கிறது தன வாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் அவர் தராரு. இது நாள் வரைக்கும் பெரிய நோய்வாய்ப்பட்டு தீராத வியாதிகள்லாம் இருந்த மகர ராசிக்காரங்களாம் இப்போ அதுலேருந்து விடுபட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வர வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் அமையும். வேலை இல்லாத இருந்த உங்களோட குழந்தை பையனுக்கோ மகனுக்கோ மகளுக்கோ நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அது கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் நீண்ட நாள் காத்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ மழலை செல்வம், வீட்டில் ஏதாவது ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு காது குத்துறது வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறும். அதை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். உங்களோட சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் ராகு எல்லாம் இருக்காங்க. அதனால் அவங்களோட வாக்குவாதங்கள்லாம் வச்சுக்காம ஒரு சுமூகமான உறவை கடைபிடிக்கிறது நல்ல பலன்களே உங்களுக்கு தரும். மகர ராசிக்கு இன்றைக்கி யாராவது ஏதாவது அன்பளிப்பாக கொடுப்பாங்க. இருந்தாலும் அஷ்டமத்தில் சந்திரன் வந்து மறைய போகிறார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எல்லா விதத்தையும் அணுகிறது நற்பலன்களையே உங்களுக்கு தரும். அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கார் அப்படிங்கிறதுனால பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து கொஞ்சம் சுமாரான நாளாக இருந்தாலும் பல்வேறு கிரகநிலையில் பொறுத்து பார்க்கும் பொழுது பெரிய கஷ்டங்கள் சங்கடங்கள் எதுவும் இல்லாத நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். கும்பராசி அன்பர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 7ல் இருக்கார். 7ஆம் இடத்து சந்திரன்கிறது எல்லாத்தையும் சாதிச்சு கொடுக்கும். அதே போல் நீங்கள் மற்றவங்களுக்கு கைமாறாக செஞ்ச உதவிக்கு உங்களுக்கு யாராவது திருப்பி பிரதிபலனாக ஏதாவது செய்வாங்க. இன்றைக்கி அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றவங்களுக்கு செஞ்ச உதவியை திருப்பி எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடாது. மற்றவங்களுக்கு செஞ்சதை இருந்தாலும் என்றைக்கோ செஞ்ச ஒரு உதவிக்கு யாராவது ஒருத்தர் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஏன் நீங்கள் அன்றைக்கி எனக்கு தகுந்த நேரத்தில் உதவி பண்ணீங்க, இந்தாங்க அதுக்கான இது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை நீங்கள் தவிர்க்கிறதோ இல்லை ஏற்றுக்கிறதோ உங்களோட மனசையோ உங்களோட தற்கால நிலையை பொறுத்ததாக அமையும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே சனி ராசி அதிபதி சஞ்சாரம் பண்ணுறாரு. அவர் சுக்கிரன்ற சுப கிரகம், அதுவும் அவரோட நட்பு கிரகமான சுக்கிரனோட சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. அது பெரிய அளவில் நல்ல பலன்களையே தரும். கும்பராசிக்கு எப்பொழுதுமே முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கிடைக்கணுன்றதையும் எதிர்பார்ப்பாங்க. அது அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். ராசிக்கு 2, அதாவது கும்பராசிக்கு 2ல் சூரியன் புதன் ராகு சேர்க்கை பெரிய அளவில் தன சேர்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏதோ வீட்டு கடன் அது இதுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அது எல்லாத்தையும் ராகு பகவான் நிவர்த்தி செஞ்சு கொடுப்பாரு. குருவோட பார்வை பெற்று உங்களோட ராசி சிறப்பாக இருக்குது. நல்ல பலன்களே நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் 6ல் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களோட ராசியிலேயே சூரியன் புதன் ராகு சேர்க்கைங்கிறது இது போல் ஒரு அமைப்பு இதுக்கப்புறமா அமையுமான்றது சந்தேகம்தான். ஏன்னா ராகு எல்லா கிரகத்தையும் கடந்து வர்றதுக்கு 18 ஆண்டுகள் ஆகிடும். ஏன்னா ஒவ்வொரு ராசியிலையும் 1.5 வருஷம் இருப்பார். அதனால் இப்படி சுற்றி வரும்பொழுது 18 வருஷம் கடந்து போயிடும். அது வரைக்கும் நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே ராகு இருக்கார். அவர் வந்து அவருக்கு 2ல் குரு இருக்கார். ராகுக்கு 2ல் குரு இருக்கார். அதுவும் நல்ல விஷயம். உங்கள் ராசிக்கு 2ல் குரு, லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். ராகு குரு இந்த சேர்க்கை என்ன ஆகும்னா பெரிய அளவில் உங்களோட பழைய பாக்கிகள் எங்கேயோ இழந்த பெரிய முதலீடெல்லாம் மீட்டு தரக்கூடிய காலமாக இந்த காலத்தை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி நிம்மதி, ஒரு சுகமான வாழ்வு அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்வு இன்றைக்கி இருக்கும். அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளாக இந்த நாளை மீனராசிக்காரங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம். இன்றைக்கி ஒரு தகவலை, ஆன்மீக தகவலாக இதை நம்ம பார்ப்போம். செல்வ வளம் பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பெரும்பாலும் ராமநாமத்தை எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார்ன்றது நமக்கு தெரியும். ராமநாமம் ஒரு இடத்துல ஜெபம் பண்ணுறாங்க, இல்லை ராமாயண பாராயணம் பண்ணுறாங்கன்னா அனுமார் அந்த இடத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அது சத்தியமான வார்த்தை. ஏன்னா நான் சில கோயில்களுக்கெல்லாம் ராமாயண பாராயணம் செய்ய போயிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா கண்கூடா ஆஞ்சநேயர் சன்னதியில் நம்ம சொல்லும்போது சில முக்கியமான நிகழ்வுகளில் அங்கே தீபாரதனையோ தீபாரதனை காட்டுற இதுவோ இல்லைன்னா அங்கேருந்து பூ விழறதோ ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம். அதே போல் நீங்கள் எங்கெல்லாம் ஸ்ரீமன் நாராயணனோட பேர் சொல்கிறோமோ, அதாவது மகாவிஷ்ணுவை புகழ்ந்து பாடி அவரோட நாமத்தை சொல்கிறோமோ, இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், அதே போல் வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம்லாம் கேட்குறோம் இல்லைங்களா? காலையில் வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம் கேட்கணும், மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் வீட்டில் ஒலிக்க செஞ்சோன்னா நாராயணனோட பெருமை பேசுகிற இடத்துல ஸ்ரீதேவின்னு சொல்லக்கூடிய பெருமாளோட துணைவியாரான லக்ஷ்மி தேவி தாயார் வந்துருவாங்களாம். எப்போ நம்ம பெருமாளை பற்றி புகழ்ந்து பேசுகிறோமோ அப்போ லக்ஷ்மி பிராட்டியும் பக்கத்துலேயே இருப்பாங்க. இப்போ லக்ஷ்மி பிராட்டி பக்கத்தில் வந்துட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே நமக்கு செல்வ வளம் தானாகவே பெருகிடும் இல்லைங்களா? அதனால் இதை நாம் கடைபிடிப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னாடி வாழ்க்கையில் எல்லாரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று நோயற்ற பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல அம்பாளை பிரார்த்தித்துக் கொள்ளும் உங்கள் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.